அதாவது எதிர்பார்த்த அளவு இல்லை பஸ், பரவாயில்ல. ஆனால் தாக்கம் இருந்தது.
40 வருஷம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 83ல் போட்டு விட்டாங்கன்னும் போது ஆச்சரியமாக பார்த்தோம். நாங்கள் இப்போ சைதாப்பேட்டில் இருந்தோம். ஆனால் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போட்டு விடுறாங்க.
கொஞ்சம் முன்னாடியெல்லாம் தூருகெல்லாம் வாரிட்டாங்க. போன டைம் வந்து கொஞ்சம் இதுவாக இருந்தது, இந்த டைம் வாரி இருக்காங்க.
காவா கக்கூஸ் தண்ணி ஃபுல்லாக மேலே வருது. எங்களுக்கு வந்து கக்கூஸ் தண்ணி வந்து மொத்தமே இப்போ பாருங்க, அந்த ரோட்டில் கக்கூஸ் தண்ணி, இதுலேயும் இப்போ நான் எடுத்து விட்டு வரேன்.
கொஞ்சம் நிறைய வேலை பார்த்துருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது. வேலை பார்த்ததுனால கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு.
ஆனால் இந்த வாட்டி பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை.
முழங்கால் அளவுக்கு ஒரு ஆள் எப்படி இருக்காரோ அந்த முழங்கால் அளவுக்கு வரும். அரசு இது வரைக்கும் பண்ணுறாங்க, மோட்ரு போட்டு தண்ணி எடுக்கிறாங்க. வெளியில் தண்ணி போயின்னு இருக்கு விஜயநகர் 13 மெயின் ரோடு.
அப்படி ஒன்றும் கிடையாது. மழைன்றது வந்து வருஷம் வருஷம் வர்றது தான், வருஷம் வருஷம் போகிறது தான். இதனால எல்லாருக்கும் சேஃப்டியாக இருக்கணும்.
இருக்காரு. ஆனால் நிரந்தர தீர்வு இல்லை. வேளச்சேரிக்கு விஜயநகருக்கு நிரந்தர தீர்வு இல்லை.
fengal புயலின் காரணமாக சென்னையில் நேற்று கனமழை இருந்தது. மழைக்காலங்களில் பொதுவாக அதிகமாக பாதிக்கப்படுற பகுதி வேளச்சேரி. அந்த வேளச்சேரியில இந்த fengal புயலோட பாதிப்பு எப்படி இருந்தது அப்படின்னும், மழைக்காலங்கள்ல அரசு எப்படி செயல்படுறாங்க அப்படின்றதும் அந்த மக்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எந்த வகையிலனா முன்னாடி கொஞ்சம் அதிகமாக வந்து தண்ணி வந்து இங்கே நிற்கும் உங்களுக்கு வந்து. இப்போ வந்து அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து கம்மியாக தான் நிற்குது. அது நிறைய பிரச்சனை என்னென்னா பார்த்தீங்கன்னா தண்ணி போகிற இடத்துல எல்லாம் வீடு கட்டிட்டாங்க உங்களுக்கு வந்து இப்போ. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போது வேளச்சேரி ஏரியா பார்த்தீங்கன்னா எவ்வளோ இடம் அது பார்த்தீங்கன்னா 30 வருஷமாக பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர இன்னும் வந்து ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கலை. அந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் ஆக்கிரமிப்பெல்லாம் நீக்கிட்டு கொஞ்சம் இது பண்ணாங்கன்னா கொஞ்சம் ஏரியோட கொள்ளளவு கொஞ்சம் அதிகமாக வரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஸ்டோரேஜ் வந்து அங்கேருந்து ஓவர்ஃப்ளோ ஆகி வர்ற தண்ணி தான் பார்த்தீங்கன்னா இந்த சைடு இந்த விஜயநகர், ஏஜிஎஸ் காலனி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 40 வருஷம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 83ல் போட்டு விட்டாங்கன்னும் போது ஆச்சரியமாக பார்த்தோம். நாங்கள் இப்போ சைதாப்பேட்டில் இருந்தோம். ஆனால் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போட்டு விடுறாங்க, இது விடுறாங்கன்னும் போது பார்த்தீங்கன்னா அது நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் காஸ்ட் ஏறிடுது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று பண்ணி பர்மனண்ட் சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பண்ணலை. எல்லாம் டெம்பரரி சொல்யூஷன் தான் பண்ணிட்டு.
இங்கே விஜயநகர் வேளச்சேரிலாம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. முன்னாடி இப்போ அந்த அளவுக்கு கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. அடுத்து டிசம்பர் 25 அந்த மாதிரி வருமோ என்னவோ தெரியாது, பயமாக இருக்குது. கொஞ்சம் முன்னாடியெல்லாம் தூருகெல்லாம் வாரிட்டாங்க. போன டைம் வந்து கொஞ்சம் இதுவாக இருந்தது, இந்த டைம் வாரி இருக்காங்க. பார்க்கலாம்.
மோட்டரில் அதெல்லாம் கரெக்டாக காவ தண்ணி. இப்போ எங்கள் தெருவில் 13வது தெருவில் நிறைய தண்ணி இருக்கும். இப்போ பரவாயில்ல. நைட்டு மழை நின்னதுமே இதை வடிஞ்சு போச்சு. இதை நடந்தே வந்தோம். அந்த அளவுக்கு தண்ணி கிடையாது. இந்த வாட்டி ரொம்ப நிற்கல. அது வரைக்கும் ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். அவ்வளோலாம் பாதிப்பு. ஆனால் இன்னும் கொஞ்சம் சீர் அமைச்சு இன்னும் நல்லா பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் இந்த வேளச்சேரி.
ராம்நகர் உள்ளெல்லாம் தண்ணி இருந்தது.
இந்த இங்கெல்லாம் இல்லை, உள்ள அதெல்லாம் பள்ளம், அந்த இடத்துலலாம் தண்ணி நிற்கும். அந்த இடத்துலலாம் போட்டு போய் கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு கேள்விப்பட்டேன். அது உண்மை என்னன்னு தெரியல, நம்மளுக்கு தெரியாது. நம்ம பார்த்த வரைக்கும் நான் பெரும்பாலும் பார்க்கல, நேற்று வரல வெளியே.
30 வருஷமாக இந்த தண்ணிக்கு வந்து தீர்வே இல்லை. இது வருஷம் வருஷம் இது எப்பவுமே இப்படி தான் வருது. பழக்கமாகி போச்சு, வேற ஒன்றும் பண்ண முடியல. இப்போ நீக்கு வந்து தான் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். இதை சொல்ல முடியாது. காவா கக்கூஸ் தண்ணி ஃபுல்லாக மேலே வருது. எங்களுக்கு வந்து கக்கூஸ் தண்ணி வந்து மொத்தமே இப்போ பாருங்க, அந்த ரோட்டில் கக்கூஸ் தண்ணி, இதுலேயும் இப்போ நான் எடுத்து விட்டு வரேன். இந்த தண்ணி போகிறதுக்கு இப்போ வழி இல்லை. தண்ணி போகிறதுக்கு வழி இருந்தால் தானே சார். தண்ணி போகிறதுக்கு சுத்தமாக வழியே இல்லை. 30 வருஷமாக இந்த இடத்துல வேலை செஞ்சுன்னு 30 வருஷமாக தண்ணியில் தான் நீந்தி நிற்கிறோம்.
பாதிப்பாக இந்த தண்ணி 4 நாளாக நிற்கும்.
நேற்று இந்த தண்ணி
ஆமாம், இன்னைக்கு தான் கொஞ்சம் தண்ணி கிடையாம இருக்குது. நேற்றுலாம் தண்ணி இருந்துச்சு.
நேற்று ஃபுல்லாகவே கூட சிலிண்டர் ஃபுல்லாக இப்போ தான் திறந்து வந்து.
நேற்றுலாம் நாங்கள் குடோனை மூடி தான் இருந்தோம்.
ஆமாம்.
வந்து பார்த்தா யாருமே வரல. தண்ணியும் ரொம்ப ஃபுல்லாகவே இருந்துச்சு. ஆனால்.
வெள்ளிக்கிழமைலேருந்து வந்த தண்ணி சனிக்கிழமை இறங்கல. இன்னைக்கு கிளம்பு தான் வந்து ஒரே சேராக இருந்து வெளியே போக முடியல. வண்டி கிண்டிலாம் தண்ணியாக போயிடுச்சு. முழங்கால் அளவுக்கு ஒரு ஆள் எப்படி இருக்காரோ அந்த முழங்கால் அளவுக்கு வரும். அரசு இது வரைக்கும் பண்ணுறாங்க, மோட்ரு போட்டு தண்ணி எடுக்கிறாங்க. வெளியில் தண்ணி போயின்னு இருக்கு. விஜயநகர் 13 மெயின் ரோடு அரசு நல்லா செயல்படுது, துரிதமாக வந்து செயல்படுறாங்க. கொஞ்சம் சீக்கிரமாக அந்த ட்ரைனேஜ் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. 13 மெயின் ரோடு சீக்கிரம் பண்ணி தண்ணி தேங்காதபடி பண்ணால் அடுத்த இது மழைக்கு நல்லாயிருக்கும்.
போன இந்த 2015 வந்ததுக்கப்புறம் கம்மி தான். தண்ணி வீட்டுக்குள்ளே வரல, ரோட்டு ஃபுல்லாக தண்ணி தான். இந்த ரோடு பக்கத்து ரோடு ஃபுல்லாக விட்டு அந்த லாஸ்ட்லாம் ஃபுல்லாக இடத்த பார்த்தா முட்டிக்கால் மேலே தண்ணி இருந்துச்சு. இந்த இடத்துல நேற்று நடந்து போகும்போது தான் கணுக்கால் தண்ணி, இந்த முழங்கால் தண்ணி. வீட்டு பக்கத்து ரோடெலாம் ஃபுல்லாகவே லாஸ்ட் வரைக்குமே தண்ணி தான். ஆனால் இந்த வாட்டி பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை. அரசுல நல்லா உடனே அந்த ராட்சத மோட்டர் வச்சு ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. விடியத்துக்குள்ளே தண்ணி வடிஞ்சிச்சு. நான் நைட்டு பார்க்கும்போது அவ்வளோ தண்ணி நிறையா இருந்தது. காலைல எழுந்துச்சு பார்க்கும்போது தண்ணியே கிடையாது, சுத்தமாக எடுத்துச்சு. தானாக வடிது வாய்ப்பே கிடையாது, தானாக வடிது வாய்ப்பே கிடையாது. மோட்டர் வச்சதால தான் வண்டிது. ஆனால் தானாக வண்டி தான் 2015 வந்தேன்னு கேட்டால் 4 நாள் தண்ணி நின்று நாத்தாச்சுங்க இருந்தது. நேற்று ஒரே நாள் வண்டி போச்சு. தானாக வண்டினா வாய்ப்பே கிடையாது, ரொம்ப லேட் ஆகும்.
அரசு செயல்பட்டாங்கள விட அதுவும் வடிஞ்சிடுச்சு. வச்சிருக்காங்க. அது 24 ஹவர்ஸ் இறைச்சாங்க. ஆனால் பட் வந்து இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பரவாயில்ல, இப்போ இன்னைக்கு காலையில் எல்லாம் நார்மலாக ஆயிடுச்சு, ஓரளவுக்கு பரவாயில்ல.
அப்படி ஒன்றும் கிடையாது. மழைன்றது வந்து வருஷம் வருஷம் வர்றது தான், வருஷம் வருஷம் போகிறது தான். இதனால எல்லாருக்கும் சேஃப்டியாக இருக்கணும். கரண்ட்டு கிரண்ட்லாம் இருக்கும், கொஞ்சம் பார்த்து நடக்கணும், பார்த்து போகணும், பார்த்து தான் வேலை செய்யணும். எல்லாம் கரெக்டாக அவங்கவுங்க வேலையை பார்த்துன்னு தாங்கிறாங்க. வேலை செய்யாமல் யாரும் இல்லை. எல்லாரும் உழைச்சின்னு தாங்கிறோம், வச்சுன்னு தான் போயின்னுக்குறோம்.
இப்போன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலாக எப்பயுமே இருக்க மாதிரி தான் இருக்குது. 10 டைமோட முன்னாடி மோட்டர்லாம் அவ்வளோ இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அங்கங்கே மோட்ரு வச்சு இறச்சி ப்ரோ. ஏதாவது அவசிய தேவை கூட சரி பண்ணுறாங்க, நம்பர் கொடுத்துருக்காங்க, ஏதாவது ஒன்று கால் பண்ணி சொல்கிறாங்க.
அதாவது எதிர்பார்த்த அளவு இல்லை பஸ், பரவாயில்ல. ஆனால் தாக்கம் இருந்தது, போதுமான அளவு அங்கங்கே ஜென்ரேட் வச்சு நீர் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க.
நீர் எடுத்துட்டாங்க. முன்னெச்சரிக்கை வந்து கரெக்டாக இருந்தது. அதனால இங்கே தாக்கம் அதிகமாக இல்லை. லட்டைங்கல்ல தண்ணி இந்த அளவுக்கு தேங்கி இருக்கான். பரவாயில்ல, பாராட்டக்கூடிய விஷயம்தான். அதே போல் கிளைமேட்டும் ஓரளவு ஒத்து வந்தது. எதிர்பார்த்த மழை இல்லை.
வேளச்சேரி தண்ணி மட்டும் அங்கே இல்லைங்க. இப்போ புழுதிவாக்கம், நங்கநல்லூர், மடிப்பாக்கம் அந்த தண்ணியெல்லாம் வேளச்சேரிக்கு வருது. இது எங்களுக்கு அதனால தான் பாதிக்குது. வேளச்சேரியில் இருக்கிற தண்ணியை வந்து தனியாக ஒரு வீராங்கல் ஓடைக்கு போகிறதுக்கு தனியாக ஒரு காவா வெட்டி அரசாங்கம் அதுக்கு உதவி பண்ணால் எங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்காது. இப்போ இந்த 3 ஊரில் இருக்கிற தண்ணி தான் மொத்தமாக விஜயநகர், ராம்நகர் உள்ளே வந்து உங்களுக்கு தண்ணி வருது. அதை கொஞ்சம் அரசாங்கம் கவனம் எடுத்து செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
பெரிய அளவுக்கு எதிர்பார்த்தான், அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பாக இல்லை இந்த மழை. அதாவது போன வாட்டி 20 சென்டிமீட்டருக்கே விஜயநகரம் வேளச்சேரிலாம் தண்ணியில் மிதந்துச்சு. இப்போ 7 சென்டிமீட்டரோ 8 சென்டிமீட்டரோ தான் பேஞ்சிருக்குங்கிறாங்க. ஆனால் இபி வந்து ப்ராப்ளம் ஆகி இந்த எய்த்த பில்டிங்கில் உள்ள வாட்ச்மேன் வந்து இறந்துட்டார். அதனால் கவுன்சிலர் வந்து ஓரளவு ஆட்களை வச்சு ஓரளவு தண்ணியை விரிவாக பயன்படுத்தியிருக்காரு. ஆனால் நிரந்தர தீர்வு இல்லை. வேளச்சேரிக்கு விஜயநகருக்கு நிரந்தர தீர்வு இல்லை. அது நிரந்தர தீர்வு வரும்படி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
முன்னெச்சரிக்கை எல்லாம் எடுத்திருக்காங்க, நல்லாவே பண்ணியிருக்காங்க. எனக்கு முன்னெல்லாம் 3 நாள் தண்ணி இருக்கும், இப்போ ஒரே நாளில் தண்ணி வடிச்சிடுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேற்றுக்கு நிறைய தண்ணி இருந்தது, இப்போ கொஞ்சம் எல்லாமே எடுத்துட்டாங்க. நிரந்தரமான தீர்வு இல்லை, ஆனால் இது டெம்பரவரியாக பண்ணுறாங்க, எடுத்துக்கிறாங்க தண்ணி. நிரந்தர தீர்வு வேணும் எங்களுக்கு. நாங்கள் பல வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நிரந்தரமான தீர்வு கண்டிப்பாக வேணும். அதை நாங்கள் அதுக்கு என்ன செய்யணுமோ அது அரசாங்கம் தான் செய்யணும்.
கண்டிப்பாங்க. இல்லை, போன தடவை இந்த தடவை நல்லா பண்ணியிருக்கிறாங்க. தண்ணி எங்கேயுமே ரொம்ப நிற்கல, நல்லாவே கவர்மெண்ட் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. மழையுமே இருந்தது, பட் தண்ணி மூவிங்லேயே தான் இருந்தது. ஸ்டே ஒரே இடத்துல நிற்கல, மூவிங்லேயே தான் இருந்துச்சு. ஃப்ரண்ட்லாம் அந்த இது பண்ணி எடுத்து போட்டு தான் இருந்தாங்க. தண்ணிலாம் பம்ப் பண்ணி போட்டு தான் இருந்தாங்க. இதை நல்லா பண்ணியிருக்காங்க.
தண்ணி இருந்தால் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். தண்ணி இல்லை, நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் நிறைய வேலை பார்த்துருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. வேலை பார்த்ததுனால கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு.
இந்த வருஷம் நாங்கள் வெளியே வரல. சொந்த வீடு வாங்கிட்டா மேலே போயிட்டு நாங்கள் வரவே முடியல. அதனால இந்த பரவாயில்ல, இந்த வருஷம் பரவாயில்ல, எல்லாம் தூர்வாரிட்டாங்க, பரவாயில்ல.
நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் டான்சினாரில் இருக்கார். அவங்க எல்லாம் அசோசியேஷன் மாதிரி ஃபார்ம் பண்ணி இது பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்களே போட்டு வந்து ஏன் கவர்மெண்ட்டு கையில் நம்ம கேட்கணும், நம்மளே வந்து போட்டு வாங்கி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிக்கலாம் இதுன்ற மாதிரி அந்த அளவு ப்ரிகாஷனரியாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கவர்மெண்ட்டை நம்ம எதிர்பார்க்க முடியாது.